நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
சிவபெருமானுக்கு மூன்று நிலைகளை சித்தாந்தம் சொல்லும். சித்தாந்தம் படிக்கிற எல்லா மாணவர்களுக்கும் இந்த மூன்று நிலைகள் தெளிவாக தெரிஞ்சிருக்கும். மூன்று நிலைகள் என்பது உயிருக்கும் பெருமானுக்கும் இருக்கிற தொடர்பு குறித்த மூன்று நிலைகள். சிவபெருமானுக்கும் உயிர்களுக்கும் என்ன தொடர்பு என்பது தான் சொல்றேன். அப்படி சொல்லும் போதுதான் என்ன சொன்னாங்க, ஒன்றாய் இருத்தல், வேறாயிருத்தல், உடனாயிருத்தல் அப்படின்னு மூணு சொன்னாங்க. இந்த மூணுக்கு என்ன விளக்கம், ஏன் பெருமான் இவ்வாறு இருக்கின்றான், இவ்வாறு இருந்து என்னென்ன செய்கின்றான் என்பதையெல்லாம் சித்தாந்த மாணவர்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுக்கு ஒரு விதமாக புரிந்து கொள்ளக்கூடாது, ஒரே விதமாகத்தான் புரிந்து கொள்ள. சரிங்களா? மீண்டும் பாடல்ல இருந்தே தொடங்குவோம். அவையே தானே ஆய் இருவினையின் போக்குவரவு புரிய ஆணையின் நீக்கமின்றி நிற்கும் அன்றே. சரிங்களா? இதுல அந்த மூன்று நிலைகளை எப்படி சொல்றாரு பாருங்க. அவையே ஆய், தானே ஆய், அவையே தானே ஆய். ஆனா பாட்டு அப்படி இல்லை, அவையே தானே ஆயின்னு இருக்கு. ஆனா நம்ம அதை பிரித்து பொருள் காணும் போது அவையே ஆய் ஒரு நிலை, அதாவது எல்லா உயிர்களோடும் கலந்து நின்று அந்த உயிர்களே தான் என்பது போல் இருத்தல், தானே ஆய். ஆன்மாக்கள் அனைத்திலும் பெருமான் இரண்டர கலந்து இருந்தபடி இருத்தல். அவை என்று பன்மையில சொன்னார். எனவே உயிர்கள் பல, பலவாகிய உயிர்கள் அனைத்திலும் கலந்து இருப்பார்.
இதை நாம சுருக்கமா சொல்லும் போது ஒன்றாய் இருத்தல்னு சொல்லுவோம். அவையே ஆய் என்பதை உயிர்களோடு இரண்டரை கலந்து ஒன்றாய் இருத்தல் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்படி ஒன்றாய் இருத்தல் என்பதற்கு நமக்கு புரியும் விதத்துல ஒரு எடுத்துக்காட்டை உரையாசிரியர்கள் சொல்றாங்க. அது என்ன எடுத்துக்காட்டுனா, உயிரும் உடலும் போல. இப்ப நாம உயிரும் உடம்பும் சேர்ந்து ஒன்றாக இருக்கும். எந்த காலத்திலும் நாம உடம்பையும் உயிரையும் தனித்தனியாக காண்பதும் இல்லை, உணர்வதும் இல்லை. ஆன்மாவுக்கு பக்குவம் ஏற்பட்ட போது, சிவஞானம் தலைப்பட்டு பக்குவம் ஏற்பட்ட போது ஆன்மா அப்போது உணரும். என்ன உணரும்? நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு தனி பொருள் என்று உணரும். அப்படி உணர்வதற்கு ஆன்மாவுக்கு ஒரு பக்குவம் வரும். சரிங்களா? அது எப்ப வரும்னு சொன்னா, சித்தாந்த நூல்கள் என்ன சொல்றாங்கன்னா, தத்துவ சுத்தி. தத்துவ சுத்தி ஏற்பட்ட போது தத்துவங்களால் ஆன இந்த உடம்பு நான் அல்ல, இந்த தத்துவங்கள் அல்லாத ஒரு பொருள் உண்டு, அது உயிர், அதுதான் நான் என்று உயிர் தன்னையே தான் அறியும். அதான் ஆன்ம ரூபம் என்று தச காரியங்கள்ல சொல்றாங்க. நான் ஒவ்வொரு நாளும் பாடம் சொல்லும்போது வேற புது புது விஷயமா சொல்லிட்டு போறதுனால அன்னைக்கு வேற மாதிரி சொன்னீங்க, இன்னைக்கு வேற மாதிரி சொல்றீங்களே என்று குழம்ப வேண்டாம். இன்னும் கொஞ்சம் கூட விளக்கமா சொல்றேன், அது இன்னும் கொஞ்சம் கூட செய்தியா சொல்றேன். அதுதான் மரபு, சித்தாந்த மரபு அப்படிதான். சரிங்களா? எப்போது உயிர் தன்னையே தான் அறிகிறது என்றால் தத்துவங்கள் தான் அல்ல என்று அறியும் போதுதான். இந்த உடம்பே தத்துவங்களால் ஆனது. அப்ப இந்த உடம்பு நான் அல்ல என்று உயிர் அறியும் போது உடம்புக்கு வேறாக தன்னை உணரும். அப்படி உணரும் போதுதான் ஆன்மா என்று ஒன்று இருப்பதாக அது அறியும். சரிங்களா?
அப்ப அவையே ஆய் என்றால் இறைவன் உயிர்களோடு கலந்து நின்று உயிருக்கு உயிராகவே கலந்து நின்றபடி உயிரை நடத்தி கொண்டிருக்கு. இதை இன்னும் கூட கொஞ்சம் எளிமையா சொல்லலாம். ஏன் அவன் உயிருக்கு உயிராக இருக்க வேண்டும்? இன்னும் கொஞ்சம் விளக்கமா பார்ப்போம். ஏன் அவன் உயிருக்கு உயிராக ஒன்றாக ஏன் இருக்க வேண்டும்? ஏனென்றால் உயிர் அனாதியே ஆணவத்தால் மறைக்கப்பட்டு அறியாமை மிக்கதாய் கிடக்கிறது. அதனால உயிரை இறைவன் நடத்த வேண்டும், செயல்படுத்த வேண்டும். செயல்படுத்துவதற்கு அவன் உயிருக்கு உடன உயிருக்கு ஒன்றாக இருக்க வேண்டியிருக்கு. உயிரை செயல்படுத்துவதற்கு உயிருக்கு உயிரோடு கலந்து இருக்கின்றான். அதை நமக்கு புரியும்படிக்கு ஒரு உதாரணம் சொல்லும்போது என்ன சொன்னாங்க? உடம்பை செலுத்துகின்ற உயிரை போல, உடம்பை செலுத்துகின்ற உயிரை போல. இப்ப உடம்பு சடமான பொருள், அது தானே அசையாது, அது தானே செயல்படாது. அப்படின்னா உடம்பை யாரு செயல்படுத்துவது? உயிர் செயல்படுத்து. இது நமக்கு தெரியும். நமக்கு தெரிந்த கருத்தை கொண்டுதான் இதை விளக்குறாங்க. இது உவமையாக சொல்லப்பட்டது, சரிங்களா? உடம்பை நடத்துகின்ற உயிரை போல. அப்ப நடத்தும் போது உயிர் எங்க இருக்கு? உடம்பில் கலந்து, உடம்புல முழுமையாக கலந்து நின்று உயிர் உடம்பை நடத்துகிறது. உடம்பில் கல நான் சொல்ற வார்த்தைகளை கவனிங்க. உடம்பில் கலந்து நின்று உயிர் உடம்பை நடத்துவது போல உயிரில் கலந்து நின்று திருவருள் உயிரை நடத்துகிறது. விளஞ்சா? இத ஒரு உண்மையை சொல்றதுக்காக ஒரு உவமையை ஒரு ஒரு எடுத்துக்காட்டை சொன்னேன். சொல்ல வந்த உண்மை என்ன? இறைவன் உயிருக்கு உயிராக கலந்து நிற்கின்றான். இதுதான் சொல்ல வந்த உண்மை. அதான் அவையே ஆய், உயிர்களாகிய அவையே ஆகியிருக்கின்றான். அப்ப உயிர்களோடு கலந்து உயிர்களாகவே இருப்பது போல் இருக்கின்றான்.
சரிங்களா? அதை நாம புரிந்து கொள்வதற்காக என்ன சொன்னாரு? உடம்பை உடம்பில் கலந்து நின்று உடம்பை நடத்துகின்ற உயிரை போல அப்படின்னு. சரிதானா? எல்லாருக்கும் புரியுதா? இது அவையே ஆய். இங்க நீங்க நினைவுல வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்றாய் கலந்து இருத்தல். ஆனால் பின்னால இதுக்குள்ள ஆசிரியர்கள் ஏன் தெரியுமா இத்தினூண்டு ஒரு அதிகரணத்தை வச்சுக்கிட்டு பன்னெண்டு நூற்பாவை வச்சுக்கிட்டு ஒரு தலையண அளவுக்கு எப்படி உரை எழுதுனாங்க? இம்மா பெரிய உரையெல்லாம். சிவஞான போத மாபாடியம் அப்படின்னு எப்படி அவ்வளோ பெரிய உரை எழுதுனாங்க? உள்ள நுழைஞ்சு பார்த்தா இப்ப பாருங்க, ஒன்றாய் கலந்து இருத்தல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னோமா, உரையாசிரியர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றாய் எப்படி இருப்பான்? ஒன்றாய் கலந்து இருக்கும்போது எப்படி இருப்பான்? ஒன்றாகவே இருப்பானா? அப்போதும் ரெண்டு பொருள் இருக்குமா, ஒரு பொருள் இருக்குமா? இப்படியெல்லாம் அவர்களே ஐயத்தை எழுப்பி கொண்டு அந்த ஐயத்துக்கு விளக்கங்களை சொல்லிக்கொண்டே போவாங்க. அதனால ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு அதுக்கு ஒரு பத்து பக்கம், இருபது பக்கம், நூறு பக்கம் எழுதுவாங்க. ஒன்றுக்கு மேல ஒன்று அப்படியே தாண்டி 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 போய்கொண்டே இருப்பாங்க. அதைத்தான் சொல்றது பேருரைன்னு சொல்றது. பேருரை, பேருரைனா மகா மகா பாஷ்யம். பாஷ்யம்னா சமஸ்கிருதத்துல உரை என்பதற்கு பாஷ்யம்னு பேர். பேருரை என்ற தமிழ் சொல்ல மகா பாஷ்யம்னா, மகா பாஷ்யம்ன்றத தமிழ் வடிவப்படுத்தி மா பாடியம்னாங்க. சொல்லுக்குள்ளேயே எத்தனை விஷயம் இருக்கு பாருங்க. தமிழ்ல சொல்லிட்டு போயிருக்கலாம் சிவஞான போத பேருரைன்னு. இல்லையா? சிவஞான முனிவர் அவர் சொல்லும் போதே மகா பாஷ்யம்னு சொல்லிட்டார். அதனால மகா பாஷ்யம்ன்றத மா பாடியம் என்று தமிழ் தமிழ் வடிவப்படுத்தி நாம் அதை பயன்படுத்துறோம். எல்லாருமே நமக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு பேர் அதுக்கு பேருரை செஞ்சிருக்காங்க. Sivajana Botham தான், இவ்வளவு தான், பன்னெண்டு சூத்திரம் தான். இப்ப பாருங்க, அவையே ஆயின்னு சொன்னோம். நாம சந்தேகம் வரும்ல, இப்ப சந்தேகம் வரும் எப்படின்னா, அவையே ஆகினா அப்படி ஆயிட்டானா? சரிங்களா? அவன் உயிராவே ஆயிடுவானா? இந்த இடத்துல நமக்கு இன்னொரு சந்தேகம் வந்தே ஆகணும். நாமும் கூட தான் புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி என்று பல உடம்புகளோட சார்ந்து இருக்கிறோம். நாம பல உயிர் பல உடம்புகளோட சாருகிறது. சிவபெருமான் உயிர்களோடு சாருகிறான். ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? இந்த வேறுபாட்டை தான் பேருரைகள்ல உரையாசிரியர்கள் பேசிக்கொண்டே போறாங்க. இப்ப நாம என்ன பண்ணுவோம்? ஒரு பொருளோட சார்ந்து அந்த பொருளின் தன்மையை பெறுவோம். ஆனால் பெருமான் உயிரோடு அவன் கலந்து நின்றாலும் உயிரின் தன்மையை பெற மாட்டான். மறக்காதீங்க. நீங்க யாருமே கேட்கல இது வரைக்கும். அப்ப சார்ந்ததன் வண்ணம் ஆகும்போது உயிர் ஒரு பொருளை சார்ந்து அப்பொருளின் தன்மை கொண்டே இருக்குமே, அதுபோல பெருமானும் உயிரை சார்ந்து உயிரின் தன்மையை பெற்று விடுவானோ என்றால் இல்லை. சரிங்களா? அப்படி உயிருக்கு உயிருக்கு உயிராக உயிரோடு கலந்து நின்றாலும் அடுத்த பண்பை உடனே சொன்னாங்க பாருங்க, தானே ஆய். தானே ஆய் அப்படின்னா தானே தனி நிலையில் ஒரு பொருளாக இருப்பான். உயிருக்கு உயிராக கலந்து நின்று உயிரை செலுத்துகின்றான். அப்படி செலுத்திய நிலையிலும் அவன் உயிரினின்று வேறுபட்ட தனித்த பொருளாய் இருப்பான். இது பெருமானுக்கு உள்ள இயல்பு. உயிருக்கு அந்த இயல்பு உயிருக்கு உண்டா?
இல்ல ஐயா, சார்ந்த வண்ணமாக.
சார்ந்ததின் சார்ந்ததின் வண்ணமா?
உடம்போட சார்ந்தா சார்ந்தது தான்.
<laughs>
கடைசி நாள்ல வலுக்கட்டாயமா உடம்புல இருந்து உயிரை பிரித்தால் அன்றி வலுக்கட்டாயமா யம தர்மம் வந்து என்ன சொல்ற, இப்ப வரியா வரமாட்டியா அப்படின்னு கேட்டு அதட்டி மிரட்டி பாச கயத்தை போட்டு இழுத்து பிரிச்சுட்டு போனாதான் பிரியும். அது வரைக்கும் உடம்பையே சார்ந்து நானே உடம்பு என்று இருக்கணும். இப்ப ஆயிருத்தல் தான் பெருமானும் அவையே ஆயிருக்கிறான். உயிர்களும் புல்லாகி பூடு ஆய் புழுவாய் மரமாகி இருக்கு. இரண்டுக்கும் வேறுபாட்டை பார்த்தீங்களா? அதுதான் இறைவனுக்கும் உயிருக்கும் உள்ள வேறுபாடு. இந்த வேறுபாடுகள் எல்லாமே நாம உயித்து உணர வேண்டும். இவற்றெல்லாம் நம்ம பிரித்து பிரித்து உணர்ந்தால்தான் தெளிவு நமக்கு கிடைக்கும்.
சரிங்களா? அப்ப அவையே ஆய் அப்படின்னாரு. கலப்பால், அதுதான் சித்தாந்தம் வந்து ரொம்ப விழிப்பா இருக்கும் இல்லைங்களா? ம் நம்ம பிள்ளைங்க தப்பா புரிஞ்சுக்க போறாங்க குழந்தைங்க அப்படின்னு ரொம்ப விழிப்பா சொல்லும். அப்படி கலப்பால் ஒன்றாயும். அடுத்து அடுத்து என்ன சொன்னாங்க?
பொருள் தன்மையாய் வேறாயும்.
பொருளால் வேறாயும். உடனே சொன்னாங்க, நீங்க கலப்பால் ஒன்றுன்னு சொன்னா, கலப்பால் ஒன்றுன்னு சொன்னா அதையே பிடித்து கொண்டு எல்லா காலத்திலும் அவன் கலப்பால் தான் இருப்பான் போல இருக்குன்னு தப்பா புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக உடனே சொன்னாங்க பொருளால் வேறாய். அப்ப கலப்பு நிலையிலேயும் கலப்பு நிலையும் உண்டு, கலப்பு இல்லாத வேறுபட்ட நிலையும் உண்டு. இது இறைவனுக்கு முடியும். அது எப்படி முடியும்? அன்னைக்கு சொன்ன போல இருக்கு. அது எப்படி முடியுது அவனுக்கு? கலந்து இருக்கிறான், கலக்காம இருக்கிறான், ஒன்றாவும் இருக்கிறான், வேறாயும் இருக்கிறான். பெருமானுக்கும் உயிருக்கும் என்ன வேறுபாடுன்னா, உயிர் எதையும் அழுந்தியே அறியும். பெருமான் முத்தறிவாளன், அவன் அழுந்த வேண்டியது இல்லை, அவன் அழுந்த வேண்டியது இல்லை. ஏன்னா அவனுடைய ஒரு இலக்கணம் தன் வயத்தன், சுதந்திரன். எதையும் அறிவான், ஆனால் அதன் வசப்பட மாட்டான். நாம அழுந்தி அறிவோம், அவன் அழுந்தாமல் அறிவான். நான் ஒரு நாள் பாடம் சொல்லும்போது ஏதோ வகுப்புல சொல்லியிருப்பேன், சிவபெருமானுக்குள்ள பண்புகளை நாம எப்படி கண்டறிஞ்சோம்? அவன் நான் பக்கத்து வீடா இல்லை நம்ம வீடா எப்படி கண்டறிஞ்சோம்னு சொல்லும்போது சொன்னேன், நம்மிடம் இருக்கின்ற குறைபாடுகள் அனைத்தையும் ஆராய்ந்து இந்த குறைபாடுகளில் எதுவும் இல்லாதவன் எவனோ அவனே கடவுள். சிவபெருமானுக்கு என் குணம்னு சொல்லி சொல்லி பேசுறோம்ல, ஆஹ் நீங்க எப்பாச்சும் கேட்டீங்களா? சிவபெருமானுக்கு எட்டு குணம் இருக்குன்னு சொல்லி இந்த நூலை எழுதுனவங்களுக்கு எப்படி தெரியும்? அடியார்களுக்கு எப்படி தெரியும்? கருதல் அளவை. உயிர்களிடம் இருக்கின்ற குறைகளை எல்லாம் ஆராய்ந்து இந்த குறைகளை உடையவன் கடவுளாக இருக்க முடியாது.
இந்த குறைகள் எவனிடம் இல்லையோ அவன் கடவுள். அப்படின்னா இறைவன் தன் வயத்தன், உயிர்கள் சார்ந்ததன் வண்ணமாகும் தன்மையன். அவன் எதையும் சார்ந்து அறிய மாட்டான். உயிர்கள் சார்ந்தால்தான் செயல்படும். உயிர் ஒன்றில் சார்ந்துதான் செயல்படும். இதெல்லாம் உயிருக்கும் இறைவனுக்கும் இருக்கிற வேறுபாடு, வேறுபட்ட பண்பு. சரிங்களா? இப்ப என்ன பதில் சொன்னீங்க கடைசியா நான் கேட்ட கேள்விக்கு?
உயிர் அழுந்தியே அறியும்.
உயிர் அழுந்தியே அறியும். இறைவன் அழுந்தான். அதனாலதான் அவனால ஒரே நொடியில அவையே ஆய் இருக்க முடியும், தானே ஆய் இருக்க முடியும். புரியுதுங்களா? உயிரோடு கலந்து உயிரை நடத்துபவனாயும் இருக்கின்றான். அதே சமயத்துல கலவாமல் தனித்து நிற்பவனாகவும் இருக்கு. இப்ப நீங்க இப்போ நீங்க கேள்வி கேட்கலாம், அது எப்படி முடியும் அப்படின்னா ஏன் அந்த கேள்வி கேட்குறீங்க? அந்த கேள்வி எப்படி உங்க உள்ளத்தில் தோன்றுகிறது? எப்படி முடியும்? இறைவனுக்கு மட்டும் எப்படி முடியும்? ஏன் அந்த கேள்வி கேட்கிறோம்? உயிரின் தன்மைய, உயிர் தன்னை பற்றி மட்டுமே அறிந்த இந்த இலக்கணத்தை சரிங்களா, இறைவனோடு கொண்டு சேர்த்து ஒப்பு நோக்கும் போது எனக்கு இல்லாத ஒன்று இவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கும்போது, நான் உயிர் அவன் பரம்பொருள் என்று மறந்து விட்டுத்தான் அந்த கேள்வியை கேட்க. நான் உயிர் அவன் பரம்பொருள், அந்த இலக்கணத்தை நம்ம மறந்துட்டோம். அதனால தான் அந்த கேள்வியை கேட்கிறோம். எனவே என் உயிருக்கு உயிருக்கு இருக்கிற பண்புகள் அவனுக்கு இருக்க முடியாது, அவனுக்கு இருக்கிற பண்புகள் உயிருக்கு இருக்க முடியாது. சரிங்களா? அப்ப அவையே ஆயினா அதுக்கு என்ன உதாரணம் கொடுத்தாங்க? உயிரும் உடலும் போல.
இந்த எடுத்துக்க இந்த உதாரணத்தை இந்த உவமையை வச்சுக்கிட்டே ஒன்றாக இருக்கும்போது அவன் என்னென்ன செய்யறான்னு புரிஞ்சுக்கணும். சரிங்களா? உடம்பை உயிர் நடத்துவது போல உயிரை இறைவன் நடத்துகிறான். வினைக்கு ஏற்ப, ஊர் வினைக்கு ஏற்ப உயிர்களை அவன் நடத்துகிறான். இதுதான் அவனுடைய மறைத்தல் தொழில். புரியுங்களா? உயிரோடு கலந்து நின்று உயிரை நடத்துகிறான். இப்ப இன்னும் கூட கொஞ்சம் ஆழமா போலாம். ஏன் நடத்த வேண்டும்? உயிரை ஏன் நடத்த வேண்டாம்? உடம்பை ஏன் நடத்த முடியும்? உடம்பை ஏன் நடத்த வேண்டும்? உயிர் உடம்பை நடத்துகிறது.
கருணை
ஏனென்றால் உடம்பு சடப்பொருள், உடம்பு சடம்.
கருணையின் பொருட்டு.
அதனால சடமாகிய உடம்பை சடம் அல்லாத உயிர் நடத்துகிறது. இப்ப உயிருக்கும் இறைவனுக்கும் தொடர்பு வரும்போது உயிரின் தன்மை உற்று கவனித்தா எப்படி உடம்பு உயிரோட ஒப்பிடும் போது உடம்பு சடமோ, அது போல இறைவனோடு ஒப்பிடும் போது உயிர் சடம். புரியுதுங்களா? பயந்துடாதீங்க, உயிர் சடமா அப்படின்னு. சடம் அல்ல, ஒப்பிடும் போதுன்னு சொன்னேன். சரிங்களா? உயிரோட ஒப்பிடும் போது உடம்பு சடம். அது போல சிவபெருமானுடைய பேராற்றலோட ஒப்பிடும் போது உயிரை நம்ம சடமாகத்தான் கருதணும். அதனால தான் உயிரை இறைவன் நடத்த வேண்டியிருக்கு. உடம்பை உயிர் நடத்துவது போல உயிரை இறைவன் நடத்த வேண்டியிருக்கிறது. அதனை கொஞ்சம் விளக்கமா சொல்லும்போது அதை வந்து தெளிவா பிரிச்சு பிரிச்சு சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? உயிருக்கு அனாதியே ஆணவ மலமறைப்பு உண்டு. ஆணவ மலத்தை சற்றே விளக்க வேண்டும். அதுக்கு பிறகு உயிருக்கு உள்ள இருக்கிற இச்சா கிரியா ஞானா சக்திகளை தூண்ட வேண்டும். சரிங்களா? வினைகளை சேர்க்க வேண்டும், வாக்குகளை சேர்க்க வேண்டும். சரிங்களா? இதெல்லாம் செஞ்சாதான் உயிர் செயல்படும். அதுதான் நம்ம என்ன சொன்னோம், உயிர் அறிவுடைய பொருள் தான். ஆனா அதனுடைய அறிவு எப்படிப்பட்டது? ஒருவர் அறிவிக்கும் போது மட்டுமே அறியும், அறிவிக்காத போது அறியாது. அதான் அறிவித்தால் அறிவது.
இது இவ்வளவும் இறைவனுக்கும் உயிருக்கும் இருக்கிற வேறுபாடுகள். சரிங்களா? அப்ப வேறாக இருக்கும்போது தானே ஆய் அப்படின்னா வேறாய் இருத்தல். சரிங்களா? வேறா இருக்கும்போது எப்படி இருக்கிறான்? பொருள் தன்மையால் வேறுபடுகிறான்னு சொல்லுவோம். எப்படி? உயிர் ஒரு பொருள், இறைவன் வேறு ஒரு பொருள். இந்த சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்க நினைவு வச்சுக்கிட்டா தான் நீங்க தெளிவு பெற முடியும். உயிர் ஒரு பொருள், இறைவன் வேறு ஒரு பொருள். சரிங்களா? அப்ப இரண்டு பொருளும் இருக்குது. உயிர் ஒரு பொருள், இறைவன் ஒரு பொருள். இந்த ரெண்டு பொருள்னு சொன்னாலே பொருள்களை நீங்க இரண்டாக பகுத்து கொண்டாலே பகுத்து கொண்டாலே ஏன் பகுத்து கொள்கிறோம் என்றால், இந்த இரண்டு பொருள்களுக்கும் இடையே வேற்றுமைகள் இருக்க வேண்டும். வேற்றுமைகள் இருக்கணும். பெயர், பொருள், குணம், தொழில், சரிங்களா? இப்படி சில பண்புகள்ல ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளுக்கும் வேறுபாடுகள் இருந்தால் இது வேறு பொருள், அது வேறு பொருள். உங்க கையில இருக்கிறது ஒன்று பென்சிலா இருக்கலாம், இல்லாட்டி பால் பென்னா இருக்கலாம். ரெண்டும் எழுதுகிற தன்மை உடையது. ஏன் ஒன்றை பால் பென்னுன்னா ஒன்றை பென்சில்னு சொல்லணும்? ஏன் வேறு வேறு பொருள்னு சொல்லணும்? சொல்லுங்க டக்குன்னு.
இரண்டும் இரண்டு தன்மைகளை உடையது ஐயா.
இரண்டுக்கும் இடையே ஒரே ஒரு வேற்றுமை இருந்தாலும் நாம இது வேற பொருள், அது வேற பொருள்னு சொல்லுவோம். ஐந்து தன்மைகளை இலக்கணம் சொல்றாங்க தமிழ்ல. அஞ்சு பண்புகளை சொல்லுவாங்க. அதுல ஒன்று மாறுபட்டாலும் இது வேற பொருள், அது வேற பொருள். அப்ப உயிருக்கும் இறைவனுக்கும் எத்தனை வேறுபாடு இப்ப சட்டுக்குன்னு பார்த்தோம். எத்தனை வேறுபாடு அந்த ரெண்டு பொருளுக்கும். அதனால நம்ம கடைசியா என்ன முடிவு பண்றோம்? உயிர் வேறு பொருள், இறைவன் வேறு பொருள். அப்ப சொல்லும்போது உயிரோடு கலந்து ஒன்றாயிருக்கிறான், ஆனால் அவன் வேறாயிருக்கிறான். பொருள் தன்மையால் வேறுபட்டவன், மாறுபட்டவன். உதாரணம் சொன்னார் பாருங்க, கண் ஒளியும் சூரிய ஒளியும் போல.
கண் ஒளியும் சூரிய ஒளியும் போல. இங்க நீங்க ஒண்ணு மறக்கக்கூடாது, சின்ன சின்ன தெளிவுகள். கண் ஒளி என்றால் என்ன? கண் என்பது ஒரு உறுப்பு, கண் ஒளி என்பது அதனுடைய காணுகின்ற ஆற்றல்.
சரிங்களா? என்ற அளவிலே நிறைவு செய்கின்றேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.